இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இந்த இளைஞர்கள் எத்தனை நபர்கள் போதை வஸ்துகளுக்கு ஆளாகி இருக்காங்க. இஸ்லாமிய தலைமுறைங்க. ஓஜி ஹெராயின் கேள்விப்பட்டீங்களா? என்னடா அது ஓஜி அப்படின்னு கேட்டா பேங்காக்ல இருந்து வருமா ஓஜி போதை பொருள். ஸ்கூல் பையன் வரைக்கும் எடுத்து யூஸ் பண்றான், பார்க்க முடியுது. எத்தனையோ முஸ்லீம்கள் சொல்கிறார்கள் சிகரெட் அடிக்கிறாங்களா இல்லையா? ஹராம் இல்லைங்க. சிகரெட் ஹராமா ஹலாலா? 100% ஹராம். எப்படி தெரியுமா? கூகுள்ல போய் டைப் பண்ணி பாருங்களேன், சிகரெட் எப்படி செய்யறாங்க. டொபாக்கோ லீவ்ஸ் ஃபில்டர் அது இது ஓகே. டொபாக்கோ லீவ்ஸ்ல என்ன இருக்கிறது? நிக்கோட்டின். கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. நிக்கோட்டின் என்ன செய்யும்? மூளையை மெழுக செய்யும். எதற்காக பாடல் ஹராம்? எதற்கு இசை ஹராம்? மூளையை மழுக செய்துவிடும். நீங்க அடிக்கக்கூடிய யாரா தம் அடிக்கிறாங்கன்னா மூளையை மழுக செய்யும். 100% ஹராம். ஆனா சவுதியிலே தம் அடிச்சிட்டு இருக்கான். போய் பாருங்களேன், இளைஞர்கள் சவுதியில தம் அடிச்சிட்டு இருக்கான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுவை தடை செய்தார்கள், இதை தடை செய்யலன்னு சொல்றதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, போதை தரக்கூடிய அனைத்து வஸ்துகளும் ஹராம். வியாபாரம் போதை தருமா? ஹராம். உங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போவேன், இதற்கு ஒரு பெரிய போதைங்க, பண்ணக்கூடாது, ஹராம். எதிலையுமே நீங்க மூழ்கிடக்கூடாது, அது ஒரு போதையாக உங்களுக்கு ஆகிவிடக் கூடாது. போதையாக ஆனால் அது ஹராம்.
அஃபலா ததக்கருன்.
Sindhika Maatirgala?